மாறன் சீரியலில் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. எபிசோட் ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. நம்ம மாறனை வந்து கண்ணத்திலேயே பொழிச்சுன்னு வந்து அடிச்சிடுறாங்க நம்ம கண்மணி. இதை வந்து ராகுன் பார்த்தோன்னு வந்து கடுப்பாய், நீ இப்போ மாறன் கிட்ட மன்னிப்பு கேட்கலன்னா இப்போ இங்கே பிரச்சனை வேற மாதிரி போயிடும் கண்மணி. எல்லா நேரமும் நான் சாஃப்டாக இருக்க மாட்டேன், என் தம்பிக்காக நான் எப்போதும் நிற்பேன் அப்படின்னு சொல்லும்போது கண்மணி மன்னிப்பெல்லாம் கேட்க முடியாது, என்ன பண்ணுவேன், இந்த வீட்லேயே உன்னால் இருக்க முடியாதுன்னு அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோபத்தில் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. உன்னை கண்மணி வந்து கண்டுக்காம குடுக்குன்னு வந்து வீட்டுக்குள்ளே வந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே ராமச்சந்திரன் வந்து ஒரு மாதிரி பார்க்குறாங்க, என்னடா அது ராகவனு கூட மதிப்பு மரியாதை தராமல் கண்மணி மாட்டு உள்ளே போகிறாளேங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. பார்த்தீங்களா உங்கள் ஆசை மருமக என்ன மாதிரி முடிவு எடுத்திருக்கான்னு, ராகவனுக்கு கூட வந்து மதிப்பு மரியாதை தராமல் அவன் மாட்டுக்கு உள்ளே வந்து போகிறா. ராகவா உன்னை நினச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது, உன் தம்பிக்காக நீங்கயாவது நிற்கிறியா, அது வரைக்கும் சந்தோஷம் அப்படின்னு சொல்லும்போது என்ன ராகவனை வந்து ஏற்றி விட்றியான்னு ராமச்சந்திரன் வந்து கேட்குறாங்க அந்த இடத்துல. நான் ஒன்று ஏற்றி உள்ளேன்னா நீ உன் வளர்ப்பு உன் வளர்ப்புங்கிறியே, அவனுக்கு அது தப்புன்னு தெரிஞ்சிருக்கு, அதனால ராகவன் வந்து மாறனுக்கு சப்போர்ட் பண்ணுறான். நீ எப்போ பார்த்தாலும் இப்படியே பண்ணிட்டு இருக்காதானே, இது சரி வராது மாறன், நான் உன்கிட்ட இதெல்லாம் எதிரே பார்க்கல, ஏன்டா நீ இப்படி அமைதியாக இருக்க, அடிக்க வரப்ப தடுத்திருக்கலாமேடா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. ஒன்றை வந்து ராகவன் மாட்டுக்கு சோகமாக வந்து வீட்டுக்குள்ளே வந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க. ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து அந்த இடத்துக்கு வந்து மாறன் வராங்க. டேய் என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க, அண்ணி வந்து உனக்காக தாண்டா இந்த வீட்டுக்குள்ளேயே வந்திருக்காங்க, அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நீ இது மாதிரிலாம் கோவப்பட்டு பேசுறதெல்லாம் ரொம்பவே தப்புங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம மாறன். நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், என்னை நம்பி தான் வந்திருக்கா, ஆனால் அதுக்குன்னு ஏன் தம்பியை கை நீட்டி அடிக்கிறதெல்லாம் நான் வந்து விட்டு வைக்கவே மாட்டேன். டேய் எனக்கெல்லாம் கல்யாணம் ஆச்சுன்னு வச்சுக்கேன், நான்லாம் உன் பக்கம் கூட நிற்க மாட்டேன், நான் எப்போதும் என் பொண்டாட்டிக்காக மட்டும்தான் நான் நிற்பேன்னு அந்த இடத்துல சொல்கிறாங்க நம்ம மாறனு. அப்படியாடா நீ உன் பொண்டாட்டிக்காக நிற்பியா, நின்னா நின்னுக்க, ஆனால் என் தம்பியை பற்றி எல்லாமே தெரியும், எனக்காக அம்புட்டு விட்டு கொடுத்துருக்கான், இது என்ன என்னால் நினச்சி பார்க்காத அளவுக்கு நீ ஏகப்பட்ட விஷயம்லாம் செஞ்சிருக்கடா, நான் பண்ண தப்ப நீ பண்ணதாக சொல்லிட்ட, அது மட்டுமா செஞ்ச, அதுக்கப்புறமேட்டுக்கு அப்பாவுக்கு தெரிஞ்சது பாதி தெரியாத பாதின்னு நீ எனக்கு நல்ல பேர் உண்டாக்கணும்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட முயற்சியெல்லாம் செஞ்சிருக்கல்ல, அதெல்லாம் என்னால் மறந்துட்டு நன்றி கெட்டவன் மாதிரி நிற்க சொல்றியா? டேய் நீ அடித்ததா தாண்டா எனக்கு தோணுச்சு, அண்ணி அடிச்சாங்கன்னு சொல்லி ஏன்டா பிரித்து பேசிகிட்டு இருக்க, இதெல்லாம் செட்டே ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்னமோ ஒன்றுடா, கண்டிப்பாக அவன் மன்னிப்பு கேட்காம நான் இங்கே இருக்கவே மாட்டேன், இப்படியே ஆச்சுன்னு வச்சுக்கேன் அப்புறம் நீங்கள் ரெண்டு பேர் பிரியிற மாதிரி ஆயிடுவீங்க, பிரிஞ்சா பிரிஞ்சுட்டு போகிறோம், எனக்கு கவலையே இல்லை, இதுக்கு தான் அண்ணி வந்து கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணியா அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னான்னு திட்டுறாங்க நம்ம மாறன். நீ என்ன வேணாலும் சொல்லிக்க, அவன் உன்கிட்ட மன்னிப்பு கேட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நல்லா இருக்குண்ணே அப்படின்னு சொல்லி வள்ளி வந்து வெளுத்தெடுக்கிறாங்க நம்ம ராமச்சந்திரனை. அவன் ஓன் புள்ளையா இல்லை எங்கேயாவது வந்து எடுத்துட்டு வந்து வளர்த்தியா, என்ன வள்ளி சொல்லிட்டு இருக்க, அவன் ஏன் புள்ளதான். ஓ இதுக்கெல்லாம் மட்டும் ஆவேசமா வந்து கத்த தெரியுதுல்ல, அப்புறம் என்ன ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் நீ ஏதாவது ஒன்று மாறனுக்கு வந்து சப்போர்ட்டிவா ஒரு வார்த்தை சொல்லி பேசியிருக்கியா? ராவன் எப்படி மாசம் வந்து உன் இடத்துலேருந்து கரெக்டாக முடிவு சொன்னானா?
அவன் என்ன காரியம் பண்ணி வச்சிருக்கான்னு உனக்கே தெரியும்ல. அவன் தானே வந்து அந்த குடும்பத்தையே வந்து வழியே மாத்திட்டான். அதனாலதான் அந்த பொண்ணு இவன் கண்ணு முன்னாடியே வந்து நிற்கக்கூடாதுன்னு ஆரம்பத்துலேருந்து சொல்லிக்கிட்டு இருக்கு. இவன் முன்னாடி முன்னாடி போய் நின்னானா பழசெல்லாம் மறந்துட்டான்னு நினைச்சா அவ தான் மறக்கலன்னு உங்களுக்கே நல்லா தெரியுதுல்ல, ஒரு அரியோட விட்டுட்டான்னு நினைச்சு சந்தோஷப்பட்டுக்க அப்படின்னு சொல்லிடுறாங்க நம்ம ராமச்சந்திரன். என் புள்ளைய அடிச்சுட்டு அவ இங்க நிம்மதியா இருந்துருவாளா, இல்லை இருக்கதான் நான் விட்டுருவேனா, பழைய வள்ளினா யாருன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம வள்ளி. அந்த இடத்துல தேவையெல்லாம் பிரச்சனை பண்ற வேலையெல்லாம் வச்சுக்காத, பின்ன ரோட்ல போறவன் யாராவது ஒருத்தன் அடிச்சானா இதே மாதிரி பண்ணுவியா? அவ ஒன்றும் ரோட்ல போறவ இல்ல, இந்த வீட்டு மருமக. சரி வர கோவத்துக்கு அவ கன்னத்திலேயே நான் பொழிச்சு பொழிச்சுன்னு அடிக்காம விடமாட்டேன் அப்படின்னு வள்ளி வந்து பேசணுன்னே, இதெல்லாம் ரொம்ப தப்பு. என்ன தப்பு? கை நீட்டுற தப்புன்னு உனக்கு தெரியுது இல்ல? அப்படி இருக்க சுச்சுவேஷன்ல அவ என்ன தப்பு பண்ணிட்டான்னு சொல்லி இப்படியெல்லாம் கை நீட்டி அடிச்சான்னு சொல்லி வள்ளி வந்து வெளுத்தெடுக்கிறாங்க. உனக்கு சொன்னா அதெல்லாம் புரியாதுமா. ஆமாண்ண, உனக்கு எதுவுமே புரிய போறது இல்லை, இப்போதைக்கு நீ அமைதியாவே இரு. ஆனா எனக்கு என்ன செய்யணும் ஏது செய்யணும் சுத்தமா எனக்கு தெரியலண்ணே அப்படின்னு உச்சக்கட்ட கோவத்துல வந்து பேசுறாங்க நம்ம வள்ளி அந்த இடத்துல. இருப்பினும் அவங்க பேசுறது எதுவுமே வந்து காது கொடுத்து கூட வாங்க மாட்டேங்கிறாங்க. நம்ம வீரா வந்து காட்டுறாங்க. வீரா வந்து கேட்குறாங்க நம்ம கண்மணி கிட்ட, என்னையும் உன் மனசுல நினைச்சிட்டு இருக்க, நீ மாட்டும் எடுத்தறிஞ்சு பேசிட்டு இருக்க, அப்ப நான் வள்ளி சொல்ற மாதிரி இந்த குடும்பத்தை பழி வாங்கணும் தான் வந்தியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எதுவுமே சொல்லாம மௌனமா நிக்கிறாங்க. எனக்கு அவனை கண்டாலே பிடிக்கல, எனக்கு அவன் செஞ்ச தப்பு தான் தோணிக்கிட்டே இருக்கு. அவன் மட்டும் அன்னைக்கு நிப்பாட்டி இருந்தானா எங்க அண்ணன் வந்து இருந்திருப்பான்ல, இந்த குடும்பத்துல நான் வாக்கப்பட்டு வரணும்னு அவசியம் இல்லை. அவனை பார்க்க பார்க்க எனக்கு ராஜேஷோட எண்ணமோ நம்ம அண்ணன் பாண்டியனோட எண்ணமும் தான் அதிகமா வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னோன்னே, நீ இந்த குடும்பத்துக்கு வந்தாச்சு, ராகவனோட தம்பி மாறன், இந்த குடும்பத்துல நீங்க எல்லாரும் வந்து ஒரே குடும்பமா இருக்கீங்க. அப்படி இருக்க சுச்சுவேஷன்ல 4 பேரையும் வந்து அடிக்கடி வந்து பார்க்குற மாதிரி தான் வரும். மாறன் கூட வரலாம் சரியா. அப்படி இருக்க சுச்சுவேஷன்ல நீ அவனுக்காக தான் நிற்கணும். நீங்க எல்லாம் ஒரே குடும்பம்னு ஆகி போயிடுச்சு. இப்போ உட்காந்துக்கிட்டு திருப்பியும் வந்து ராஜேஷ் ஞாபகம் வருது, அண்ணன் ஞாபகம் வருதுன்னு காமெடி பண்ணிட்டு இருக்க. முடிஞ்சு போன விஷயத்த வந்து பேசாத அப்படின்னு சொல்றாங்க. என்னது முடிஞ்சு போன விஷயமா? என்ன நினைச்சிட்டு இருக்க? இனிமேட்டு தான் இதெல்லாம் தொடக்கம். அம்மா இவ கண்ணில் வந்து கொஞ்சமாவது பயம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம வீரா. இவ தப்பு பண்ணிட்டோன்னு ஃபீலிங்காவே பண்ணவே இல்லை. அடுத்தது என்ன தப்பு பண்ணலாம், யாராவது ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணும்னு தான் இவ கண் வந்து யோசிக்குது. தெள்ள தெளிவா தெரியுது. ஏய் உன் தங்கச்சி சொல்றதெல்லாம் உண்மையா? அதுக்காக தான் கல்யாணம் பண்ணியா? நம்மளே இந்த கல்யாணத்தை எவ்வளோ கஷ்டப்பட்டு நடத்தியிருக்கோம். அதுவும் ராமச்சந்திரன் ஐயா வீட்டில் இந்த கல்யாணம் நடத்தினா எப்படி பண்ணுவாங்களோ அந்த அளவுக்கு வந்து சூப்பராக வந்து செஞ்சு வச்சா, இவன் இந்த மாதிரி வந்து பாதியிலேயே வரத்துக்கு தான் கஷ்டப்பட்டு செஞ்சு வச்சோமா? என்னமா சொல்லிட்டு இருக்கா? ராகவன் உன் பின்னாடி அன்பா பாசமாக தான் இருந்திருக்காப்ல. ஆனால் தம்பிக்குன்னு ஒரு பிரச்சனை வந்தோன்னே என்ன சொன்னாப்ல? மரியாதையாக பெட்டி படிக்கையோட எடுத்து வீட்டு விட்டு ஓடிரு, மன்னிப்பு கேட்கலானா அப்படின்னு சொன்னாலா இல்லையா அப்படின்னு சொல்லி மாஸ் பண்ணுறாங்க அந்த இடத்துல நம்ம வீரா.
ஒரு பக்கம் வள்ளி வந்து சோகமாக வந்து நிற்கிறாங்க நம்ம மாறன் முன்னாடி. மாறன் வந்து என்னத்த ஃபீல் பண்ணி அழுவுற, பின்ன நான் என்னடா பண்ணுவேன், உன்னை போய் கன்னத்திலேயே பொழிச்சு பொழிச்சுன்னு அடிச்சிட்டாலேடா, நீ உதவி செய்ய இருந்தாலும் நான் போனேன். அத்தை உங்களுக்கெல்லாம் தப்பாக தோணுது, ஆனால் எனக்கு ராகவனையும் அடித்த மாதிரி தான் தோணுது. டேய் அவ சரி இல்லடா, நம்ம குடும்பத்தை பழி வாங்க தாண்டா வந்திருக்கா, அதை ஏன்டா சொன்னா உங்களுக்கு யாருக்கும் வந்து புரிய மாட்டேங்குது, தயவு செஞ்சு சொல்றதை கேளுங்கடான்னு சொல்லி மல்லு கட்டுறாங்க அந்த இடத்துல நம்ம வள்ளி. அத்தை நீ தப்பான எண்ணத்திலேயே பார்த்துட்டு இருக்க ஆரம்பத்துலேருந்து, அவங்களே நிலைமையில யோசிச்சுப்பாரு. நான் வந்து ராஜேஷ் வந்து அனுப்பிச்சு வச்சிருக்கேன், அப்படி இருக்க சுச்சுவேஷன்ல அவங்க வாழ்க்கையும் வந்து டைவர்ட் பண்ணியிருக்கேன், என்னை பார்த்தா அவங்களுக்கு எப்படி தோணும் நீங்களே யோசிச்சு பாருங்க அப்படின்னு சொல்றாங்க அந்த இடத்துல நம்ம மாறன். எப்பட்றா இவ்வளவு பெருந்தனிமையா இருக்க, நான் மட்டும் பழைய வள்ளியா இருந்தான்னு வச்சுக்கேன், அவ ஓங்கின கையை நான் ஏதாவது ஒன்று பண்ணியிருப்பேன்னு சொல்லி உச்சக்கட்ட கோபத்துல வந்து பேசுறாங்க அந்த இடத்துல நம்ம வள்ளி. அத்தை இதெல்லாம் உனக்கு செட்டே ஆகாது, வயசாயிடுச்சு பாத்துக்க, பக்குவமா நடந்துக்க, நீ என்ன இவ்வளவு கோவப்பட்டுக்கிட்டு இருக்க? டேய் கோவப்பட வேண்டிய வயசு உன்னோடதுடா, ஆனா நீ நிதானமா இருக்கடா, நிதானமா இருக்கிற வயசு என்னோடதுடா, ஆனா நான் கோவப்பட்டுக்கிட்டு இருக்கேன். மாறா நீ செய்யறது எதுவுமே சரியில்லை, அமைதியா இருக்கலாம், ஆனா அதுக்குன்னு இப்படியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப வீரா வேற வழியே இல்லாம சுகமா வந்து பெட்ல வந்து உட்காந்துருக்காங்க. நம்ம மாறன்ட்ட மன்னிப்பு கேட்டே ஆகணும், நிச்சயம் கண்மணி வந்து கேட்க வாய்ப்பு இல்லை, நம்ம கேட்டாதான் இந்த பிரச்சனை கொஞ்சமாவது அமைதியா வந்து ஆகும். மாறன்லாம் இதெல்லாம் எதிர்பார்க்க மாட்டாங்கன்னு எனக்கு தெரியும், இருப்பினும் நம்ம கேட்க போகணும்னு சொல்லிட்டு அப்படியே அந்த இடத்துக்கு வந்து நிக்கிறாங்க. வள்ளி பேசுறதெல்லாம் கேட்குறாங்க. கேட்டு முடிச்சோன்னே நம்ம மாறன் வந்து அத்தை இதெல்லாம் விட மாட்டியா, இப்ப ராவன் அடிச்சா என்ன, இப்ப கண்மணி அண்ணி அடிச்சா என்ன, அவங்க என் மேல அடிக்கும் போது பரட்டம்லாம் தெரியல, கோவம் இருந்துச்சு, கோவம் இருந்தா உரிமையில தானே கோவம் வந்திருக்கும், என்னடா சொல்ற, எப்படிடா உன்னால இப்படியெல்லாம் பக்குவமா யோசிக்க முடியுது மாறா, ஆனா எனக்கு எவ்வளவு தெரியுமா கஷ்டமா இருக்கு, என் புள்ளைய அடிச்சிட்டாலேடா, அதுவும் கை நீட்டி அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. இதை வந்து நம்ம வீரா வந்து பாக்குறாங்க. ஏ பாத்துடா, ஒருத்தி ஏமாத்த வந்துட்டு இருக்கா, அவகிட்ட ஏமாந்துராதா, உஷாரா பேசுன்னு சொல்லிட்டு அப்படியே போக பாக்குறாங்க. ஏதாவது டிராமா பண்ணி இந்த விஷயத்தையும் வந்து சைலண்ட் ஆக்கிடுவாங்கிற மாதிரி தான் வள்ளி வந்து யோசிச்சுட்டு அப்படியே இங்கேருந்து கடந்து போறாங்க. மாறன் முன்னாடி வந்து நிற்கிறாங்க நம்ம வீரா. அது மாதிரி காட்டி இந்த எபிசோட் வந்து பிரமாதமாக முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம். வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் எல்லாரோட பெர்ஃபார்மன்ஸ்.